Taste Daily.
I Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் மீண்டும் நம்மோடு இணைகிறார் weatherman selvakumar அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் ஐயா, வணக்கம் வணக்கம்.
சார், காலையில செய்தியை பார்க்கும்போது புயல் உருவாகாமல் போனது ஏன் அப்படிங்கிற அளவுக்குலாம் செய்தி வந்து சார். ஆனா இப்ப பார்த்தா புயல் எச்சரிக்கை கொண்டு ஏற்றப்பட்டது, புயலை பற்றிய தொடர்ச்சியான அறிவிப்புகள் வந்துட்டு இருக்கு சார். என்னதான் சார் நடக்குது வானிலை ஆய்வு மையத்துல?
வானிலை ஆய்வு மையம் பத்தி நான் எதுவும் சொல்ல விரும்பல. நம்ம வானிலை அறிக்கைக்குள் நம்மளுடைய வானிலை அறிக்கையை பார்க்கலாம்னு நான் நினைக்கிறேன்.
சரி, நான் வானிலை என்ன ஆகுதுன்னு சொல்லுங்க.
அதாவது
வானிலை என்னதான் ஆயிட்டு இருக்கு சொல்லுங்க.
ஓகே, அதாவது இப்பொழுது அந்த ஃபெங்சல் ஜல் இப்ப எங்க இருக்குன்னா காரைக்காலுக்கு கிழக்கே 270 கிலோமீட்டர் தொலைவில் நீடித்துக் கொண்டிருக்கிறது. அது காரைக்காலுக்கு கிழக்கே வந்து விட்டது, நேர் கிழக்கே. புதுச்சேரிக்கு 300 கிலோமீட்டர், சென்னைக்கு 330 கிலோமீட்டர், சென்னைக்கு 330 கிலோமீட்டர் இருக்கு. அப்ப இப்ப அருகில் இருக்கிற தூரம் வந்து காரைக்காலுக்கு தான் 270. ஆக இப்ப காரைக்காலுக்கு அது கரை கடக்க போறதுன்னு முடிவாயிடுச்சு. ஏன்னா மேற்கு நோக்கி வந்தாதான் காரைக்கால், மேற்கு நோக்கி வரப்போறது இல்லை. இப்போ வரைக்கும் வடக்கு வட மேற்கு திசை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. நாளை காலை வரைக்கும் இப்படியே போய் நாளை காலைக்கு அப்புறம் மேற்கு வடமேற்கு, இப்ப வடக்கு வடமேற்கு, அடுத்தது மேற்கு வடமேற்கு, அதாவது மேற்கு திசை இல்லாமல் வடமேற்கு திசை இல்லாமல் மேற்கு வடமேற்கு திசை நோக்கி தமிழ்நாட்டின் கரையை நோக்கி சென்னையை நோக்கி அப்படின்னு சொல்லலாம். முதல்ல சென்னையை நோக்கி வரும். சென்னையை நோக்கி வந்துட்டு தான் அப்புறம் விலகும். சென்னையை நோக்கி வந்து அதாவது நாளை ஒரு இரவு 7-8 மணிக்கு கரை கடப்பது தாமதம் அடையும். ரொம்ப மெதுவா 5-5.5 கிலோமீட்டர் வேகத்துல தான் வந்துட்டு இருக்கு. ஆக தாமதம் அடையும் நிச்சயமா கரை கடப்பது. நாளைய மறுநாள் 1ஆம் தேதி அதிகாலை கூட ஆகலாம். ஆக 30ஆம் தேதி நள்ளிரவு இது கரை கடக்கலாம், அல்லது அடுத்த நாள் 2 மணி 3 மணிக்கு அதிகாலை கூட ஆகிடலாம் கரை கடப்பதற்கு. ஆனா இன்னொன்னு, கரை கடப்பதற்குத்தான் நேரம் ஆகும். ஆனா சென்னையை திறங்குவது முன்கூட்டியே நெருங்கிடும். நாளை ஒரு 7-8 மணிக்கு இரவு சென்னைக்கு அந்த அதாவது ஒரு வெப்ப நீரோட்டத்தை பிடித்து கொண்டே வருது. வெப்ப நீரோட்டத்தை அகலம் பார்த்தீங்கன்னா சுமார் 275 கிலோமீட்டர் அதோட அகலம். அந்த 275வது கிலோமீட்டர் அந்த கோடியில வந்துட்டு இருக்கு. அந்த லாஸ்ட் கோடியில, மத்தியில கூட வரல, அந்த லாஸ்ட் கோடியில வந்துட்டு இருக்கு. அந்த கோடியில வரும்போது என்ன ஆகும்னா முடிஞ்சிருது. அதோட எங்க முடியுதுன்னா சென்னைக்கு நேரம் அது ஒரு எண்ட் ஆயிடுது. அதுக்கு மேல குளிர் நீரோட்டம் வந்துருது. அது எப்போ நடக்கும்னா சென்னைக்கு 75வது கிலோமீட்டர்ல இருக்கு அந்த குளிர் நீரோட்டம். 75வது கிலோமீட்டர்ல சரியா சென்னைக்கும் தென் கிழக்கே, சரியா சொல்ல போனால் கேளம்பாக்கத்திற்கு நேர் கிழக்கே ஒரு 75வது கிலோமீட்டர் நாளை இரவு வரும்.
அதுக்கப்புறம் அந்த நீரோட்டம் வந்து டேன் ஆகி, அதாவது டேன்னு சொல்லக்கூடாது, ஒரு முக்கோணம் வடிவுல முக்கோண வடிவத்துல இருக்கு அந்த நீரோட்டம், குறுகி போயிருக்கு. அந்த குறுகல் அது முனை வரும்பொழுது கேளம்பாக்கம் நேர் கிழக்கே வரும். பிறகு அது கரை கடப்பதற்காக திசை மாறும், தென் மேற்கு திசை நோக்கி திசை மாறும். அப்ப கேளம்பாக்கத்துக்கு நேர் கிழக்க வந்தது, பிறகு மாமல்லபுரத்துக்கு நேர் கிழக்க வந்து மாமல்லபுரத்துக்கு நேர் ஒட்டி வந்து கல்பாக்கம் தாண்டி, அதாவது சதுரங்கப்பட்டினம் கூவத்தூர் அருகே மரக்காணத்துக்கு நெருக்கமா போய் கரை கடப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. மரக்காணத்துக்கு நெருக்கமா இப்படி போயிடும் கிராஸா கூவத்தூர்ல நுழைஞ்சி கரை கடக்கக்கூடிய மையம், கரை கடக்கக்கூடிய மையம், மையம் அது கண் பகுதி, புயலோட கண் பகுதி கரை கடக்கிற இடம்.
அதாவது மையமா சொல்றீங்க சார்? சரிங்க.
விட்டோம் நம்ம தரையை தொற்றும் சென்னைகிட்டே காற்று அதிகமாயிடும். மழை பொழிவை பொறுத்த வரைக்கும் இப்போ வரைக்கும் சென்னையில மழை இல்லை, இது வராது, ஒரு வாரமா எல்லா மீடியாக்களும் சொல்லிட்டே இருந்தாங்க, இது வந்து சும்மா வராதுன்னு நினைச்சிட்டே இருக்காங்க. இப்போ வரைக்கும் எல்லாம் அதான் பேசிட்டு இருக்காங்க, இது வராதுப்பா அப்படின்னு யாரும்.
சார், சில தற்காலிக புயல் அப்படிங்கிற மாதிரிலாம் சில பேர்கள்லாம் பயன்படுத்தினாங்க சார் அவங்க.
ஆமாமா, தற்காலிக புயல் வந்து பயன்படுத்தினாங்க. நம்ம புயலாக இருந்தாலும் செயலிழந்து கரை கடக்கணும். ஆனா அது வந்து 100 கிலோமீட்டர் வேகம் எடுத்து விட்டதுனால செயலிழக்காது. அது செயலிழக்க விடாத, தரையில இருக்கக்கூடிய குளிர்காற்று தான் செயலிழக்க வைக்கும் ஏறும் பொழுது. அதுவும் வலுவான வெப்ப நீரோட்டத்துல பயணிச்சுட்டு இருக்கு. இப்போ கடைசி வரைக்கும் வெப்ப நீரோட்டம், நல்ல வலுவா வெப்ப நீரோட்டம் அதுல பயணிக்குது, வலுவிழக்காது. 110 கிலோமீட்டர் கூட எடுக்கலாம் அது கரை கடக்கிற இடத்துல. இப்போ வரைக்கும் 90 எடுத்துருச்சு. அதாவது விட்டு விட்டு வீசும் காற்று 90, சீரா வீசுறது 85. 90, 95, 110 வரை கூட போகலாம். 110 போனா தீவிர புயல் ஆயிரும். தீவிர புயல் என்ற பெயரை கூட எடுக்கலாம். தீவிர புயல் அதாவது புயல் என்ற அடுத்த ஸ்டேஜுக்கு போயிடும், தீவிர புயல் ஆயிரும். ஆனால் இது வரைக்கும் 100க்கு நெருங்க கண்டிப்பா வாய்ப்பு இருக்கு. 100 கிலோமீட்டர் வேகத்துலதான் அது கரை கடக்கும். அது அங்க கரை கடந்தாலும் மாமல்லபுரத்துக்கும் 100 கிலோமீட்டர் வேகத்துல காத்து இருக்கும், கேளம்பாக்கத்துக்கும் 100 கிலோமீட்டர் வேகத்துல தான் காற்று இருக்கும். சென்னையை ஒட்டிய அதாவது பட்டினப்பாக்கமா இருந்தாலும் சரி, அது பெசன்ட் நகராக இருந்தாலும் சரி, அடையாறாக இருந்தாலும் சரி, இல்ல மெரினாவாக இருந்தாலும் அங்க கூட 75க்கு குறையாத காற்று இருக்கும். தரைக்காற்றும் சரி, கடற்காற்று ஏறுவதும் சரி.
சார் பாதிப்பு எந்த அளவுக்கு?
ஆக மழை பொழிவை பொறுத்து, அதான் நாளை வந்து காலையில மழைப்பொழிவு தொடங்கும். தொடங்கும் போது லேசான ஒரு விஸ் விஸ் விஸ்ன்னு லேசான ஒரு காற்று இருக்கும். அது வந்து பெருசா மரணம் செய்யாது, லேசா இருக்கும். நாளை ஒரு காலை 11:30 மணிக்கு காலையில காற்று வேகம் கூடும், மழை பொழிவு கூடிவிடும். நாளை காலையில லேசான மழையாக இருப்பது 8-9 மணிக்கு மிதமான மழையாக மாறும். 10 மணிக்கெல்லாம் கனமழையாக மாறும். மதியம் ஒரு 2-2:30க்கெல்லாம் மிக கனமழையாக மாறிடும். கனமா பெஞ்சிட்டே இருக்கும். திடீர்னு வந்து நல்லா மிகமா கொட்டும். அதாவது ஒரு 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 மணி நேரத்துக்கு 5 சென்டிமீட்டர் 6 சென்டிமீட்டர் கொட்டும் ஒரு மணி நேரத்துல. அது வந்து மேக வெடிப்புன்னு சொல்லுவோமா இல்லையா, 10 சென்டிமீட்டர் தான்.
ஆமா ஆமா
ஒரு மணி நேரத்துக்கு இல்ல 6-7 சென்டிமீட்டர் கொட்டும், அப்படி கொட்டும். அப்போ வந்து நாளை மதியம் நண்பகலில் இருந்து அன்று இரவு நண்பகல் வரைக்கும், அதாவது 12 மணி நேரம் அந்த நேரத்துல வந்து ஒரு கனம் மிக கனமழை பொழிவு கொட்டும், நல்ல கனம். அது எப்படின்னு சொல்றதுன்னா, ஒரு மணி நேரத்துக்கு அஞ்சுன்னா ஒரு அது வந்து என்ன சொல்றது, பாதிக்கும்னு அச்சப்படக்கூடாது யாருமே. ஏரிகள்லாம் காலியாக இருக்கிறது. ஆனால் மழை பொழிவு மிக கனமழை பொழிவாகத்தான் இருக்கும். ஏரி நிரம்பியிருந்தால் ஒரு வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தும், அது கொஞ்சம் சொல்லலாம். அதனால இதுவும் கொஞ்சம் நம்ம முன்னெச்சரிக்கை இருக்கணும், முன்னெச்சரிக்கை தேவை. நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது. காற்றுடன் கனமழை பொழிவு 12 மணி நேரம் இருக்கும். 12 மணி நேரம் காற்றுடன் கனமழை பொழிவு. நாளை மதியத்திலிருந்து அடுத்த நாள் காலை 2 மணி,
12 மணி நேரம்னா எப்பயில இருந்து எப்ப சார்?
நாளை மதியம் 12லிருந்து அடுத்த நாள் நள்ளிரவு அதிகாலை 2-3 மணி வரைக்கும். அடுத்த நாள் 1ஆம் தேதி அதிகாலை, அடுத்த நாள் ஆக மதியம் 12லிருந்து மாலை 6 மணி வரைக்கும் நெருங்கும் நேரம்.
ஓகே
அந்த 6ல இருந்து 8-9 மணி வரைக்கும் உச்சபட்சமா இருக்கும். சென்னைக்கு கிட்ட நெருக்கமா இருக்கும். அந்த முன் இரவுன்னு சொல்றோமா இல்லையா, 6ல இருந்து ஒரு 10 மணி வரைக்கும். 10 மணிக்கு அப்புறம் தான் அது கொஞ்சம் திசை மாறி மாமல்லபுரம் நோக்கி போகும். இப்ப சென்னைக்கு உச்சபட்ச நேரம்னு பாத்தீங்கன்னா அந்த மாலை 6ல இருந்து ஒரு 9 மணி வரைக்கும் அந்த இரவு முன் இரவு நேரத்துல. அதுக்கப்புறம் நள்ளிரவுல அது மாமல்லபுரம் பகுதியை நோக்கி நகர்ந்து மரக்காணத்திற்கும் மாமல்லபுரத்திற்கும் இடையே கரை கிடக்கும். மரக்காணத்தை ஒட்டி எங்க இருக்கலாம்.
சார், இந்த புயல் மெதுவாக நகர்ந்து வருதுன்னு சொன்னீங்க இல்லையா, 5.5-6 கிலோமீட்டர் நகர்ந்து வர்றதுனால என்ன சிக்கல் சார், என்ன பிரச்சனை சார் இருக்கு அதுல?
இப்போ நேரடியாக வந்து மரக்காணத்துல கடந்தாக்கா அதுக்கு சென்னைக்கு பெரிய பாதிப்பே இருக்காது. அது சென்னைக்கு ரொம்ப தொலைவுல இருக்கு, 150 கிலோமீட்டர் தொலைவுல இருக்குது. 150 கிலோமீட்டருக்கு மேல இருக்கு ஏர் டிஸ்டன்ஸ்ல. ஆகவே அப்படி ஒரு பெரிய பாதிப்பை கொடுக்காது நேரா மரக்காணம் கடந்தா. ஆனா மரக்காணத்துக்கு நேரா போகாம நாளை காலையில அதாவது புதுச்சேரிக்கு கிழக்கே 175 கிலோமீட்டர்ல இருக்கும் நாளை. அப்ப புதுச்சேரி கிடையாது, கரை கடக்க முடியும். இந்திய வானிலை ஆய்வு நிறுவனம் நாளை காலையே முடிவு பண்ணிடலாம் புதுச்சேரி கிடையாதுன்னு. நாளை காலை 175 கிலோமீட்டர்ல இருக்கும் புதுச்சேரிக்கு கிழக்கே. அது பிறகு படிப்படியாக அதுல இருந்து தான் நெருங்க தொடங்கும். அந்த இடத்துல தான் டேன் போடும். புதுச்சேரிக்கு கிழக்கே 175 கிலோமீட்டர் வரும்போதுதான் சென்னையை நோக்கி வரும். அப்போ நான் காலை வர்றது மாலை சென்னை கிட்ட நெருக்கமாக வரும். இப்ப நெருங்க நெருங்க சென்னைக்கு காற்று அதிகமாகும், மாமல்லபுரத்துக்கும் காற்று அதிகமா இருக்கும். அதே போல விழுப்புரம் மாவட்ட கடலோரத்திலிருந்து புதுச்சேரியிலிருந்து திருவள்ளூரோட பழவேற்காடு வரைக்கும் காற்று அதிகமா இருக்கும். உச்சபட்ச காற்று என்பது மரக்காணத்திலிருந்து சென்னைக்கு இடைப்பட்ட பகுதி தான் அதிகமா இருக்கும். சென்னையில திருவள்ளூர் கூட எடுத்துக்கலாம், அது வரைக்கும் உள்ள பகுதி. கரை கடக்கும் இடத்துல கண்டிப்பா 100. சென்னையை நெருங்கும் பொழுது ஒரு 80-85 கிலோமீட்டர் வேகத்திலேயே சென்னைக்கே காற்று இருக்கும். 75 கிலோமீட்டருக்கு குறையாத காற்று சென்னைக்கே இருக்கும். அது எப்படின்னா மாலை 6 மணி அப்பதான் அதிகமான மழைப்பொழிவு காற்றோட பெய்யும்.
ஆக 12 மணி நேரங்க, 12 மணி நேரம் மிக கனமழை, அதிக கனமழை தொடர்ச்சியா பெய்தா எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்களே கற்பனை பண்ணீங்க. நான் சொன்னா பீதி ஆயிடும், ஒரு இதாயிடும். அவங்க பாட்டுக்கு இப்ப தேவையில்லாத ஒரு பிரச்சனையை கொண்டு வந்தாலும் வந்துருவாங்க பீதி.
சார், நம்ம வந்து தொடர்ச்சியா ஒரு 7-8 இன்டர்வியூ நம்ம எடுத்துட்டோம். நீங்க ஒவ்வொரு இன்டர்வியூலுமே வந்து மக்கள் பீதி அடைய வேணான்ற ஒரு விஷயம் சொல்லிட்டு இருந்தாலும், ஆனா இன்னைக்கு அதே பாயிண்ட்ல தான் இருக்கீங்களா? பீதி அடைய வேணான்ற ஒரு நிலைமையில இருக்கீங்களான்னு கேக்குறேன்.
அதாவது நான் அதுக்கெல்லாம் நான் பீதி அடைய வேண்டாம்னா டெல்டா மாவட்டத்து மக்கள் வந்து புயல் அச்சம் வேண்டாம்னு சொன்னேன். ஆனா அவங்க என்ன செய்வாங்க, 100 கிலோமீட்டர் புயல்னா போய் கஜா புயலுக்கு போயிருவாங்க, மரத்தை சாய்க்கும், டவர் சாய்க்கும், இரும்பு கம்பத்தை முறிக்கும் அப்படின்னு அவங்க நினைச்சிருவாங்க. ஆனா அந்த புயல் கிடையாது, இது அந்த மாதிரி கிடையாது. அதுல பாதி தான், 100 தான். நம்ம அப்பையில இருந்து சொல்றோம் 85 கிலோமீட்டர் வேக புயல் சாதாரண புயல் தான் சொல்றோம். இப்போ ஒரு 20 கிலோமீட்டர் கூடுதலா எடுக்க போகிறது, அதை விட நம்ம எதிர்பார்த்ததை விட. அதனாலதான் அது சென்னைக்கு வருது. 85ன்னா புதுச்சேரி கடலூர் தான், 85ன்னா புதுச்சேரி கடலூர் தான். 100 110 எடுக்க போற காரணத்தினாலதான் அது சென்னை நெருக்கமா வருது. மாமல்லபுரம் போயிட்டு மாமல்லபுரத்துக்கு வருது. ஏன்னா நீரோட்டம் எண்ட் ஆயிடுது, எண்டு ட்ரெயினோட எண்டு பெட்டி மாதிரி எண்ட் ஆயிட்டு திரும்பி வந்துருது, அப்படியே கரை கடந்து உள்ள போகுது. அங்க போய் நெருங்குவதற்கு 6 மணி நேரம், விலகுவதற்கு ஒரு 3 மணி நேரம் சென்னையை. அது இந்த மணி நேரத்துலதான் அதிகபட்ச மழைப்பொழிவு சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், புதுச்சேரி, சரி விழுப்புரம் கூட இருக்காது அதிகமாக, கரை கிடக்கிறப்பதான் அதிகமா இருக்கும். ஏன்னா போயிட்டு திரும்பி வந்தாதான் நெருக்கமா வரும். விழுப்புரத்துல இருக்கும்போது தொலைவுல போகும், கரை கிடக்கிறப்பதான் நெருங்கி வரும். சென்னை கிட்ட நெருக்கமா வந்துட்டு அப்புறம் செங்கல்பட்டு மாவட்டத்தை மாமல்லபுரம் நெருக்கமா வந்துதான் கூவத்தூர்கிட்ட தான் க்ளோஸ் ஆகும், அது கிராஸ் ஆகும், இல்லாட்டி மரக்காணம் வரைக்கும் போகும். அந்த இடத்துல அதிகமா இருந்தாலும் அதிகமான ரொம்ப நேரம் நீண்ட நேரம் நீடித்து நின்ற மழைப்பொழிவு ஒரு 12 மணி நேரம் சென்னைக்கு கொடுக்க போறது வந்து கொஞ்சம் உச்சபட்ச பாதிப்பை கொடுக்கும். அதாவது பாதிப்புனா முதல்ல ஏரி நிரம்பும், அதுக்கப்புறம் உபரி நீர் திறக்கப்படும். அப்படித்தான் தெரியுது. ஏரி நிரம்பும், உபரி நீர் திறக்கப்படும். அது எந்த அளவிற்கு மழை இருக்கும், அப்ப எந்த அளவுக்கு மழை, ஒரு 12 மணி நேரம் மழை பெய்ந்தால் அவர்கள் எந்த இடத்துல தாழ்வான பகுதியில் இருக்காங்க? நிச்சயமா தாழ்வான பகுதியில சாதாரண 10 சென்டிமீட்டர் மழை பெஞ்சாலே பிரச்சனையா இருக்கு சென்னை. கண்டிப்பாக ஒரு 20 சென்டிமீட்டருக்கு மேல 30 சென்டிமீட்டருக்கு மேல பெய்வதற்கும் வாய்ப்பு இருக்கு. அது மழையை பொறுத்த வரைக்கும். அதனாலதான் நீர் புயல்னு நான் அதை போட்டிருக்கேன். நீர் புயல்னு நான் தலைப்பிட்டிருக்கேன். அந்த நீர் புயல் காற்று 100 கிலோமீட்டர் வேகம் கொண்ட நீர் புயல். ஏன் நீர் புயல்னா, நேற்று வரைக்கும் சென்னைக்கு குளிரை கொடுத்து கொண்டிருந்த, குளிரை ஈர்த்து கொண்டிருந்த நிலநடுக்கோட்டுக்கு தெற்கே இருந்த புயல் செயலிழந்து விட்டது. அங்க நிலநடுக்கோட்டுக்கு தெற்கே இருந்தது. அப்ப செயலிழந்ததுனால நீராவி காற்று இதுக்கு கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு. அங்கிருந்து வர வேண்டிய அதுக்கு கனெக்ஷன் கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்ப தென்னரைக்கோள நீராவி அந்த புயல் பெற்றிருந்தது, குளிரை அது இழுத்து கொண்டிருந்தது. இப்ப அது செயலிழந்து விட்ட காரணத்தினால இப்ப நீராவி காற்று நிலநடுக்கோட்டு பகுதியிலிருந்து கிடைக்க போகிறது. நிறைய தண்ணீரை, நீர் ஆவியை கொண்டு வரும் நிலநடுக்கோட்டு பகுதியிலிருந்து. ஆகையினால குளிருக்கும் நீராவிக்கும் ரேஷியோ சரியாக இருந்து நிறைய மழை குறைந்த நேரத்துல கொட்டும். அங்க மட்டுமா கொட்ட போதுங்க, இங்க இருந்து சென்னையில இருந்து கோயம்புத்தூர் வரைக்கும் கொட்ட போதுங்க. அதுதான் பெரிய பிரச்சனை. இப்போ இது சென்னை மட்டும் மாநகரங்கிறதுனால நம்ம பேசிட்டு இருக்கோம். இதுக்கப்புறம் இது கரை கடந்தோடனே மண்டலமா செயலிழக்கும் போது அதோட விட்டம் பெருகும்.
அவ்வளவு நீங்க சேட்டலைட்ல பாருங்க, இப்போ எவ்வளவு மேக குவியலை குவித்து வைத்துக் கொண்டிருக்கிறது. இது தொடக்க நிலைதான். இன்னும் நாளைக்கு நெருங்கும் பொழுதுதான் மேக உற்பத்தி அதிகமாகும். குளிர்காற்று கிடைத்ததுக்கு அப்புறம், தரை குளிர்காற்று கிடைத்ததுக்கு அப்புறம் நிறைய மேக உற்பத்தி ஆகும், மழைப்பொழிவு நிறைய கொட்டும். ஆகவே வடகடலோரத்தை நெருங்கும் பொழுது கண்டிப்பாக ஒரு நிறைய மழைப்பொழிவை கொட்டும். அதுக்கப்புறம் உங்க மேக உற்பத்தி அந்த புயலுக்குள்ள நிறைய இருக்கும். அப்ப விரிவடையும் பொழுது டெல்டாவுக்கும் மழை கிடைக்கும். விரிவடையும் பொழுது அதோட எண்டு, அதை வெளி சுற்று கூடும் பொழுது டெல்டா வரைக்கும் வந்துடும் வெளி சுற்று. அப்போ நாளை மறுதினம் 1ஆம் தேதி கரை கடந்த பின்பு, அதிகாலை கரை கடந்த பின்பு 1ஆம் தேதி காலை மதியம் மாலையில எல்லா மாவட்டங்களுக்கும் மழை கிடைச்சிடும். புஷ்னு எல்லா மாவட்டங்களுக்கும் அது பரவலாக கிடைக்க தொடங்கிடும். ஆனா அந்த மையம் வழித்தடம் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, மரக்காணத்துக்கு வடக்கே கரை கடந்து திண்டிவனம், விக்கிரவாண்டி, திருக்கோவிலூர், அப்படியே பாத்தீங்கன்னா செஞ்சி, செஞ்சி வழியா அப்படியே பாத்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம், கள்ளக்குறிச்சி, சின்னசேலம், வாழப்பாடி, ஆத்தூர், அப்படியே தம்மம்பட்டி, சேலம், நாமக்கல், ஈரோடு, ஈரோட்ல இருந்து அப்படியே நாமக்கல் மாவட்டம் தெற்கு பகுதி கரூர், ஈரோடு, அப்படியே திருப்பூர், கோயம்புத்தூர்னு போய் பொள்ளாச்சி வழியா அரபிக்கடலுக்கு போகும். இதுதான் வழித்தடம். இது அப்பவே நம்ம போட்டிருந்தோம். நம்ம போடும் பொழுதே ஒரு பெண்டு போட்டிருந்தா திசை திருப்பி போட்டிருந்தோம். ஒவ்வொரு படத்துலையும் ஒரு அப்படி இந்த தென்மேற்கா தான் திருப்பி இருப்போம். நேரா வந்து ஏறி தென்மேற்காக திருப்பி வச்சிருப்போம் எல்லா கோட்டையும் அம்புக்குரிய. அதே வழித்தடத்துலதான் இது போக போகுது. மழை எவ்வளவு சென்னைக்கு கொடுக்குதோ அதே அளவு மழை திருவண்ணாமலை, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, அதே போல கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் வடக்கு, கடலூர், அதே போல அரியலூர், பெரம்பலூர், சேலம், அரியலூர் பெரம்பலூரோட வடக்கு பகுதி தான் அதிகமா இருக்கும் கடலூரை ஒட்டி, சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, அதே போல நாமக்கல், திருச்சி வடக்கு பகுதி, ஆத்தூர் போன்ற பகுதிகள், சின்ன சேலம் உள்ளிட்ட அந்த தம்மம்பட்டி உள்ளிட்ட சேலம் மாவட்ட பகுதிகள், அப்படியே கரூர் மாவட்ட பகுதி, கரூர் மாவட்ட மேற்கு பகுதி பெரும்பாலும் அதிகமா இருக்கும், ஈரோடு மாவட்ட ஒட்டுமொத்த பகுதி, கோயம்புத்தூர் மாவட்ட ஒட்டுமொத்த பகுதி, திருப்பூர் மாவட்ட பெரும்பாலான பகுதிகள், அப்படியே வால்பாறைக்கும் நீலகிரிக்கும் போய் கொட்டி அங்க ஒரு பிரச்சனை ஏற்படுத்தி, அதாவது அணைகளுக்கு நீர்வரத்து அதிகம் கொடுத்து, மேட்டுப்பாளையம் போன்ற பகுதிகளுக்கு அதிக நீர்வரத்தை கொடுத்து, பில்லூர் அணைக்கு அதிக தண்ணியை கொடுத்து, பவானி சாகருக்கு தண்ணி அதிகம் கொடுத்து, போற வழியிலேயே மேட்டூருக்கும் கர்நாடக அணைக்கும் இடையில உள்ள காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளை கொடுத்து, இறுதியில அது அரபிக்கடல்ல போய் இறங்கி நீலகிரி மாவட்டத்துக்கு மழைப்பிடிப்பை கொடுத்து, நீலகிரி மாவட்டம் மட்டும் இல்லாம வயநாடு கொடகுக்கு கொடுத்து, காவிரியில கர்நாடக அணையை நிரப்பி கர்நாடக அணையில இருந்து மேட்டூருக்கு வர, மேட்டூர் தண்ணி கொள்ளிடத்துக்கு திறக்க, இதெல்லாம் வரக்கூடிய வாரத்துல நடக்க போகுது. இதுதான், இது எல்லாமே வட மாவட்டங்களுக்கு
சார், குறிப்பா நான் கேட்க நினைச்சது என்னன்னா, இந்த டெல்டா மாவட்டங்கள் இப்போ சேஃபா இருக்கா சார்? சேஃப் ஜோன்ல இருக்காங்களா அவங்க?
கண்டிப்பா சேஃப் ஆயிடுச்சு. டெல்டா மாவட்டங்களுக்கு இப்ப பெரிய பிரச்சனை கிடையாது. இப்போ நாளை மறுதினம் 1ஆம் தேதி காலையில செயலிழக்கும் பொழுது பரப்பு விரியும் பொழுது மைய பகுதி அப்படியே அந்த கடலூர் மாவட்டத்துக்கு வடக்கே கள்ளக்குறிச்சி மாவட்டத்தை வச்சு போகும் பொழுது டெல்டா மாவட்டத்தில் வெளி சுற்றுப்பட்டு அது மழைப்பொழிவு மிதமானது முதல் சற்று கனமழையும் கனமழையும் கொடுக்கலாம். அது உடனே ஒரு சில மணி நேரங்கள்ல அது விட்டுரும். தொடர்ந்து நாள் முழுவதும் பெய்துட்டு இருக்கிற ஒரு அபாயம் கிடையாது. ஒரு சில மணி நேரங்கள் பெய்து விட்டு விட்டுரும். அடுத்த மாவட்டத்துக்கு போயிடும் அந்த நிகழ்வு. அடுத்தடுத்த மாவட்டத்துக்கு போகும்போது இங்க விட்டுரும். அடுத்து திருச்சியில பெய்யும், அடுத்து திண்டுக்கல்ல பெய்யும். திண்டுக்கல் முடிஞ்சுன்னா அப்படி அந்த டெல்டாவில் இருக்கக்கூடிய வெளி சுற்று அடுத்தது புதுக்கோட்டைக்கு படும், அடுத்தது திண்டுக்கலுக்கு படும், மணப்பாறை போன்ற பகுதி திண்டுக்கல் படும், அப்புறம் கொடைக்கானலுக்கு படும், வால்பாறைக்கு படும், மூணாருக்கு படும், அப்படியே அரபிக்கடல் கொச்சி போய் போயிடும். இப்படி வெளி சுற்றுப்பட்டு போயிடும். ரொம்ப நீண்ட நேரம் நீடித்து கொண்டிருக்காது. போயிட்டு இருக்க வழியில போகும் வழியில பெய்து கொண்டு போகிறது. ஆனால் இந்த மையம் வந்து கொஞ்சம் அங்க இது வெளி சுற்று தானே படப்போகுது, மையத்துலதான் அதிகமா இருக்கும். கடலூர்ல இருந்து அதாவது கடலூருக்கு எப்ப மழை பெய்யும்னா கரை கடந்து செயலிழந்த பிறகு கடலூர். கரை கடக்கிறதுக்கு முன்னாடி இப்ப எல்லாம் பெய்யாது. இப்ப கடலூரை தாண்டும் போது எந்த மழையும் பெய்யாது. 1ஆம் தேதி அதிகாலை கரை கடந்த பிறகு புதுச்சேரி, கடலூர், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், திருவண்ணாமலையில நிறைய மழை பொழிவிக்கும். இது அதுக்கப்புறம் அங்க உள்ள பேரிடர் மேலாண்மை இங்க அனுப்புறதா எங்க அனுப்புறது பெரும் பிரச்சனை இருக்கும். பேரிடர் மேலாண்மை வந்து கொண்டு போய் மீட்பு பணியெல்லாம் சென்னையில வச்சிருப்பாங்க. அங்க ஒரு பக்கம் மீட்பு பணி இருக்கும். இந்த புயல் இங்க வந்து இங்க ஒரு பக்கம் பிரச்சனை கொடுத்துட்டு இருக்கும். அங்க உள்ளவங்க இங்க அனுப்புறதா எங்க அனுப்புறதா, அடுத்தது கோயம்புத்தூர் கொடுக்கும், ஈரோடு கொடுக்கும். இப்படி ஒரு மாநில அரசுக்கு ஒரு பெரியாரோட இக்கட்டான நிலைக்கு தள்ளப்படும் போல்தான் தெரிகிறது இப்போ வரைக்கும்.
சார், நம்ம மக்களை வந்து பயமுறுத்துறோம் அந்த பாயிண்ட் ஆஃப் வியூ இல்லைனாலும் சில விஷயம் நம்ம எச்சரிக்கை கொடுத்ததான் ஆகணுன்ற அடிப்படையில நான் கேட்கிறேன். மக்கள் இப்ப எந்த அளவுக்கு எச்சரிக்கையாக இருக்கணும்? அரசு செயல்படுறாங்க, ஓகே, மக்கள் எந்த அளவுக்கு எச்சரிக்கை இருக்கணும்?
அதாவது இப்ப யாருமே மழையை வரவேற்கிறாங்க. இப்ப வந்து பெரம்பலூர் மாவட்டத்துல மழை வேணுங்கிறாங்க. எந்த மாவட்ட மக்களும் மழைக்கு பயப்படவே இல்லை. சென்னை மட்டும்தான் பயப்படுறாங்க. வேற எந்த மாவட்ட மக்களும் மழைக்கு பயப்படவே இல்லை. காற்றுக்கு மட்டும்தான் பயப்படுறாங்க. சென்னை மட்டும்தான் மழைக்கு பயப்படுறாங்க. வேற யாரும் பயப்படல. வரட்டும், வரவேற்போம், ஏரி குளங்களை நிரப்பட்டும், அணைகளை நிரப்பட்டும் அப்படின்னு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்காங்க. இப்ப தென்னைக்கெல்லாம் மழை பெஞ்சதுன்னா நிலத்தடி நீர் மட்டம் உயரும். 1500 அடிக்கு போன தண்ணீர் லெவல் ஏறும். பாறைகளுக்குள்ளே நீர் போகும், நிலத்தடி நீர் மட்டம் வரட்டும் வரட்டும்னு மகிழ்ச்சி. இன்னைக்கு மழை இல்லைன்னு சொல்லிட்டாங்களா என்ன கொண்டு வருவாங்க? இப்ப நாளைக்கு ஏதாவது இதுல மாற்றம் நாளைக்கு அறிவித்துன்னு வச்சுங்க, என்னது நான் அந்த உங்கள்ட்ட அந்த அளவிற்கு அவர்கள் ஆர்வமாக வரவேற்கிறார்கள் மழையை, மழை வேணுங்கிறாங்க.
ஆமா, கண்டிப்பா
ஆகவே எந்த மாவட்ட மக்களும் சென்னையை தவிர இப்ப வேதாரண்யம் வேண்டாங்கிறாங்க. பாவம், வேதாரண்யம், திருவாரூர், நாகப்பட்டினம் மாவட்டம் நெற்பயிர் மூழ்கி வடியவே இல்லை. அவங்களுக்கு இப்ப வேண்டாம், பாவம் வடியட்டும், வடிய இறைவன் வழிவகை செய்தார் என்றுதான் சொல்ல வேண்டும். இல்லாட்டி இந்த புயல் வந்து மயிலாடுதுறையிலயோ காரைக்காலுக்கு வந்துருக்குன்னு வச்சுங்க, பெரும் பிரச்சனையை கொடுத்திருக்கோம். காற்று பாதிப்பு கொஞ்சம் கொடுத்திருக்கோம். காற்று பாதிப்புன்னா அங்க போனாதான் 110, இங்க ஒரு 85, இங்க கடந்தா 85 தான். வேதாரண்யம்னா ஒரு 65 75 தாழ்வு மண்டலம் தான். ஆகவே அப்படி இல்லை, இது அங்க போனதுனால பிக்கப் ஆயிருக்கு, லேட் ஆயிருக்கு, லேட் ஆனதுனால பிக்கப். அதனால மழைப்பொழிவு எல்லா மாவட்டங்களுக்கு இருக்கிறது. சென்னை மட்டும்தான் பயப்படுறாங்க. சென்னையும் இப்ப பயப்பட மாட்டாங்க, இது வராதுன்னு நினைச்சிட்டு இருக்காங்க.
நாளை காலை மழை தொடங்கணும் கூட பயப்பட மாட்டாங்க. நாளை மதியம் மழை தொடங்குறதுக்கு அப்புறம் தான் அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு உண்மைதான், இவங்க எல்லாம் இத்தனை நாள் பேசிட்டு இருந்தாங்களே, நாம தான் அசால்ட்டா விட்டுட்டோம் அப்படின்னு நாளைக்கு மதியத்துக்கு அப்புறம் மாலையில இரவுல நினைப்பாங்க. அப்போதான் மீண்டும் ஒரு மரியாதை நமக்கு வரும். அப்பதான் நமக்கு மீண்டும் மரியாதை வரும். என்னடா வதந்தியை கிளப்பிட்டே இருக்கீங்க, பீதியை கிளப்பிட்டு இருக்கீங்க, அள்ளி விடுறீங்க, நீங்க எட்டி போனாதான் மழையும் வரும், நீங்க யாரும் பேசாதீங்க, மழையாவது வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். உங்களுக்கு நாளை நாம சொல்றது எல்லாம் முன்னெச்சரிக்கைன்னு அவங்களுக்கு தெரியவே இல்லை. அப்பதான் தெரியும் நாளைக்கு காற்று அச்சுறுத்தலும் மழை அச்சுறுத்தலும் கொடுக்கும் பொழுது தயவு செய்து உங்களை நான் வந்து கேலியோ கிண்டலும் செய்யல, இப்பவும் நீங்க முன்னெச்சரிக்கை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றுதான் கேட்டுக்கொள்கிறேன். நிறைய மழை இருக்கிறது சென்னைக்கும் திருவள்ளூருக்கும் காஞ்சிபுரத்திற்கும் செங்கல்பட்டுக்கும். இதற்கு அப்புறம் உள்ளே எல்லா மாவட்டங்கள் இருந்தாலும் அவர்களெல்லாம் மழையை வரவேற்கிறார்கள். சென்னை மட்டும் மழையை வேண்டாம் என்கிறார்கள். அவர்களுக்கு ஏரிகள் நிரப்பிவிடும் உண்மையாக உங்களுக்கு மகிழ்ச்சி தரும். அதற்கு கொஞ்சம் கூடுதலாக மழை கூட தெரிகிறது என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன்.
சரிங்க சார், நம்ம தொடர்ச்சியாக மீண்டும் அடுத்தடுத்த அப்டேட் பேசுவோம் சார். இந்த விஷயங்களை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்ப்போம். மக்கள் வந்து முதல்ல தெளிவடையட்டும். நன்றி சார்.
நன்றி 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 நன்றி.